ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஜூலை பதிமூணாம் தேதிக்கான செம இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். தீபா பார்த்தீங்கன்னா அபிராமிக்காக கோயில் வந்து பாட்டு பாடுறதுக்காக நிற்கிறாங்க. அம்மன் ரூத்தில் வந்து ஒரு பொண்ணு வந்து சொல்கிறாங்க, நீங்கள் மட்டும் உன் அத்தைக்காக பாட்டு பாடினீங்கன்னா கண்டிப்பாக உன் அத்தை வந்து உயிர் பழச்சிருவாங்க அப்படின்னு சொன்னதால தீபா பார்த்தீங்கன்னா அபிராமிக்காக வேண்டிக்கிட்டு கோயிலில் வந்து பாட்டு பாடுறாங்க. இதை வந்து எல்லாத்தையுமே மறைஞ்சு நின்று ரம்யா வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ உடனே ரம்யா வந்து நினைக்கிறாங்க, கண்டிப்பாக அந்த தீபா மட்டும் பாட்டு பாடி அபிராமி மட்டும் உயிர் பழச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் தீபா மேலே வந்து எல்லாருமே குடும்பத்தில் வந்து ரொம்பவே பாசமாக இருப்பாங்க. தீபா வந்து பாட்டு பாடுறதுக்கு கண்டிப்பாக விடக்கூடாது, அதை எப்படியாச்சும் தடுத்து நிறுத்தணும். ஒருவேளை தீபா வந்து பாட்டு பாடி அபிராமி பொழைச்சிட்டா நம்மளோட கதையே வேறு மாதிரி மாறிடும், நம்ம போட்ட திட்டமெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து அந்த இடத்துல நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. தீபா மட்டும் பாட்டு பாடி ஆண்டியோட உயிர் வந்து பொழைச்சிட்டுனா தீபாவுக்கு தான் நல்ல பேர் கிடைக்கும், அது மட்டும் நடக்கக்கூடாது, கண்டிப்பாக வந்து நம்ம பரிகாரம் பண்ணி தான் அபிராமி வந்து கண்முழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா மீனாட்சிட்ட போய்த்து கேட்குறாங்க, அண்ணி தீபா எங்க அண்ணி அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, கார்த்தி தீபா வந்து அத்தைக்கு வேண்டிக்கிறதுக்காக கோயிலுக்கு போயிருக்காங்க, நீ வேணால் கோயிலில் போய் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு உடனே கார்த்தியும் பார்த்தீங்கன்னா தீபா இருக்கிற கோயிலுக்கு உடனே கார் எடுத்துக்கிட்டு கிளம்புறாங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக கோயிலுக்கு போயிடுறாங்க. அங்கே போய்த்து பார்க்குறாங்க, தீபா பார்த்தீங்கன்னா அபிராமிக்காக வேண்டிக்கிட்டு அம்மன் முன்னாடி நின்று பாடிக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற தீபா மட்டும் தான் பார்க்குறாங்க. ரம்யா இருக்கிறத கார்த்தி வந்து பார்க்கவே இல்லை. ரம்யாவுமே கார்த்தி வந்து வந்து கண்டுக்கவே இல்லை. அவங்களுமே கார்த்தி வந்து தெரியாமல் தீபாவை மட்டுமே மறைஞ்சு நின்று பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா தீபா வந்து அவங்க அம்மாவுக்காக பாடுறதை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. தீபா வந்து நம்ம அம்மா மேலே வந்து இவ்வளோ பாசம் வச்சிருக்கிறாளே அப்படின்னு நினச்சி கார்த்தி பார்த்தீங்கன்னா தீபாவை பற்றி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. தீபா பாடுற அந்த பாட்டையுமே ரொம்பவே ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தீபாவுக்கு பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து அங்கே பக்கத்துலலாம் நின்று பாட்டை வந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு கொஞ்சம் கூட தெரியாமல் சாமி முன்னாடி நின்று மெய் மறந்து பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் வந்து அபிராமி உடம்புல வந்து சில மாற்றங்கள் தெரியுது. கை கால் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அசையுது. இதை வந்து ஒரு நர்ஸ் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. பார்த்துட்டு அந்த நர்ஸு பார்த்தீங்கன்னா டாக்டரை கூப்பிட்டு சொல்கிறாங்க, சார் இந்த மாதிரி அந்த மேடத்தில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது சார், கை கால் எல்லாமே ஆடுது அப்படின்னு சொன்னதோட டாக்டரும் பார்த்தீங்கன்னா உடனே அபிராமி வந்து செக் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து முன்ன விட ரொம்பவே இப்போ பார்த்தீங்கன்னா அபிராமிக்கு வந்து உடம்பெல்லாமே அசைவு இருக்குது. அதை பார்த்துட்டு டாக்டருமே செமையாக ஷாக் ஆகுறாங்க. பொழைக்கிறதுக்கு சான்ஸே இல்லைன்னு நினச்சோமே, ஆனால் அந்த மேடம் உடம்புல வந்து சேஞ்சஸ் தெரியுது அப்படின்னு நினச்சி டாக்டரும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அருணாச்சலம், ஆனந்த், அருண், மீனாட்சி எல்லாருமே இருக்கிறாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து கேட்குறாங்க அவங்க மாமா கிட்ட, என்ன மாமா டாக்டர்லாம் அத்தையை பார்க்கறதுக்காக உள்ளே போயிருக்காங்க, என்ன நடக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே அருணாச்சலம் வந்து சொல்கிறாங்க, அதாம்மா எனக்கும் தெரியல, டாக்டர் வந்தோடனே எதாக இருந்தாலும் நம்ம கேட்போமா அப்படின்னு அவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தீபா என்ன பண்ணுறாங்கன்னா அம்மன் முன்னாடி நின்று பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. பாட்டு எல்லாமே ஒரு வழியாக பாடி முடிச்சிடுறாங்க. அபிராமிக்கு பார்த்தீங்கன்னா அம்மன் அருளால் உடம்பெல்லாமே பழையபடி நார்மல் நிலைக்கு வந்துடுது. டாக்டர் பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. ஓ பரவாயில்லையே, ரொம்பவே நல்லா இருக்கிறாங்களே, எல்லாமே நார்மல் நிலைக்கு வந்துட்டு, இது எல்லாமே கண்டிப்பாக கடவுளோட சக்தியாக தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சி டாக்டர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அபிராமி பார்த்தீங்கன்னா பழைய நன்மைக்கு வந்துடுறாங்க.
அப்போ உடனே டாக்டர் வந்து சொல்கிறாங்க, பரவாயில்ல இவங்க முன்ன விட நல்லா இருக்கிறாங்க, அதனால் இந்த எக்மோ கருவி எல்லாமே நீங்கள் கிளட்டிருங்க அப்படின்னு நர்ஸுக்கிட்ட சொல்கிறாங்க. நர்ஸுமே அதை எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணுறாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. இங்கே பார்த்தோம்னா கார்த்தி என்ன பண்ணுறாங்கன்னா தீபா பண்ணத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. தீபாவுக்கு தெரியாமையே அங்கேருந்து ஒரு வழியாக ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி திரும்ப வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா தீபா கிட்ட போய்ட்டு பேசுகிறாங்க. என்ன தீபா, பாட்டெல்லாமே நல்லபடியாக பாடி முடிச்சிட்டியா, உன் அத்தைக்கு எதுவும் ஆகாது தீபா, கண்டிப்பாக கண் முழிச்சிருவாங்கடி, வாடி நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு ரம்யா வந்து தீபாவை கூப்பிட்றாங்க. அப்போ உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, இல்லடி அம்மு, நான் ஹாஸ்பிட்டலுக்கு இல்லடி, நீ வேணா போய்ட்டு வாடி, நான் அந்த கோயிலே இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து கேட்குறாங்க, உனக்கு என்னடி பைத்தியம் அடி பிடிச்சிருக்குது, ஒழுங்காக ஹாஸ்பிட்டல் வா, நம்ம போய்ட்டு அத்தை எப்படி இருக்காங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா தீபா வந்து கூப்பிட்றாங்க. அப்போ உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, இல்லடி அம்மு, நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வரலடி, அத்தை எப்படியாவது நல்லபடியாக கண் முழிக்கணும், கார்த்திக் வந்து எனக்கு கால் பண்ணி சொல்லணும், அதுக்கப்புறம் தான் அந்த கோயிலை விட்டு நான் வருவேன், அது வரைக்கும் இந்த கோயிலில் தான் நான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து ரம்யா கிட்ட சொல்கிறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா தீபா வந்து எப்படியாவது ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போயிடலாம்னு எவ்வளோ தூரம் ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் தீபா பார்த்தீங்கன்னா வர மாதிரி இல்லை. தீபா வந்து சொல்லிடுறாங்க, நான் வரலடி அம்மு, நீ வேணா போ, நான் வந்து இந்த கோயிலில் தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னதோட ரம்யா பார்த்தீங்கன்னா திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்னடா இப்போ கோயிலே இருக்குன்னு சொல்கிறாளே, இவ மட்டும் கோயிலே இருந்தோம்னா இவ பண்ணுற பரிகாரம் ஒரு வேளை பழிச்சிட்டுனா எப்படியும் அபிராமி வந்து கண் முழிச்சிருவாங்களே அப்படின்னு நினச்சிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து தீபா கிட்ட சொல்லிட்டு, சரிடி தீபா, நான் வந்து ஹாஸ்பிட்டல் கால் பண்ணி உனக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா எனக்கு வந்து கால் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு போய்ட்டு அத்தை வந்து என்ன நிலமையில இருக்காங்கன்னு பார்த்துக்கிட்டு உனக்கு வந்து நான் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா கோயிலேருந்து ஒரு வழியாக ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கார்த்தி தான் காட்டுறாங்க. கார்த்தி வந்து நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அருணாச்சலம், மீனாட்சி, ஆனந்த், அருண் எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில் வந்து நிற்கிறாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து கேட்குறாங்க, ஏன்ப்பா அங்கே நிற்கிறீங்க அப்படின்னு. அதுக்கு உடனே அருணாச்சலம் வந்து சொல்கிறாங்க, இல்லைப்பா நர்ஸ் வந்து டாக்டர்லாம் கூட்டிகிட்டு போனாங்க, அம்மா இருக்கிற ரூமுக்குள்ளே தான் டாக்டர் எல்லாமே போயிருக்காங்க, ஆனால் என்ன நடக்குன்னு தெரில, எல்லாருமே கூட்டமாக இருக்கிறாங்க, ஏதாச்சும் கேட்கலான்னு பார்த்தா கூட ஒரு டாக்டர் கூட அந்த ரூம்லேருந்து வெளியில் வரலப்பா, அதனால தான் நாங்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, சரி வாங்கப்பா நம்ம போய்ட்டு டாக்டர்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அருணாச்சலத்தை கூட்டிக்கிட்டு நேராக டாக்டரை பார்க்கறதுக்காக கார்த்திக் வந்து போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து கதவை திறந்துட்டு வராங்க. அப்போ உடனே டாக்டர் வந்து சொல்கிறாங்க, கார்த்தி உங்கள் எல்லாருக்குமே ஒரு குட் நியூஸ், உங்கள் அம்மா வந்து நல்லபடியாக உயிர் பிழைச்சிட்டாங்க, உங்கள் அம்மாவுக்கு எல்லாருமே நார்மலில் இருக்குது, யார் செஞ்ச புண்ணியமோ என்னமோ உங்கள் அம்மா வந்து பழைய நிலைமைக்கு வந்துட்டாங்க கார்த்தி, நீங்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருங்க, இனிமேல் உங்கள் அம்மாவுக்கு வந்து எதுவுமே ஆகாது அப்படிங்கிற மாதிரி டாக்டர் வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அருணாச்சலம், கார்த்தி, மீனாட்சி எல்லாருமே ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து சொல்கிறாங்க, தீபா தான்ப்பா இது எல்லாத்துக்குமே காரணம், தீபா தான் அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு அத்தைக்காக விரதம் இருந்து தீபா தான்ப்பா கோயிலில் வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருந்தா, நான் போயிட்டு பார்த்தப்பா தீபா வந்து இப்போ அந்த கோயிலில் தான் இருக்கிறா, அம்மா பிழைக்கிறதுக்கு முழு காரணம் பார்த்தீங்கன்னா அது வந்து தீபா தான்ப்பா அப்படின்னு கார்த்தி வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அருணாச்சலம், அருண், ஆனந்த், மீனாட்சி எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து கேட்குறாங்க, டாக்டர் அப்போனா அம்மா வந்து வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணி அழைச்சிட்டு போகலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே டாக்டர் வந்து சொல்கிறாங்க, அதுக்கென்ன நீங்கள் இன்றைக்கே கூட கண்டிப்பாக உங்கள் அம்மா வந்து நீங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு போகலாம், உங்கள் அம்மா வந்து நல்லா தான் இருக்காங்க, இனிமேல் அவங்க உயிருக்கு வந்து எந்த ஆபத்தும் இல்லை, ஆனால் கண்டிப்பாக உங்கள் அம்மா உயிர் பிழைக்கிறதுக்கு யாரான காரணமாக தான் இருந்திருக்காங்க, அவங்க இந்த அளவுக்கு வேண்ட போய் தான் கண்டிப்பாக உங்கள் அம்மா வந்து இந்த நிலமையில வந்திருக்காங்க, நாங்கள் கண்டிப்பாக உயிர் பிழைக்குவாங்கன்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல, ஆனால் அவங்க அம்மா வந்து உயிர் பிழைச்சிருக்காங்கன்னா கண்டிப்பாக வந்து அது கடவுளோட சக்தியாக தான் இருக்கணும், யார் பண்ண புண்ணியமோ தெரியலை அப்படிங்கிற மாதிரி டாக்டர் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு அருணாச்சலம், கார்த்தி எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ அருணாச்சலம் சொல்கிறாங்க, எனக்கு தீபா மாதிரி ஒரு மருமக கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கேனுப்பா, தீபா மட்டும் இல்லைனா கண்டிப்பாக அபிராமி வந்து உயிர் பிழைச்சிருக்க மாட்டாப்பா அப்படின்னு சொல்லி அருணாச்சலம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருணாச்சலம் வந்து சொல்கிறாங்க, இதுக்கு காரணமாக இருந்த ரியா வந்து கண்டிப்பாக உயிரோடே விடக்கூடாதுப்பா, அவளை எப்படியாவது தேடி பிடிச்சி கண்டிப்பாக அவளுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா அவளை வந்து என் கையாலேயே நான் சுட்டு கொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ரியா மேலே வந்து அருணாச்சலம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே செம கோவத்தில் இருக்கிறாங்க. அப்போ உடனே ரியாவை பற்றி அருணாச்சலம் வந்து கேட்குறாங்க, ஏன்னா அந்த ரியாவை பற்றி ஏதாவது தகவல் கிடச்சிச்சாப்பா, அந்த ரியா வந்து தேடினீரா அப்படிங்கிற மாதிரி ஆனந்த்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு உடனே ஆனந்த் அருண் சொல்கிறாங்க, அந்த ரியாவை பற்றி நாங்கள் எல்லா பக்கமும் தேடிக்கிட்டு தான் இருக்கோம், ஆனால் அந்த ரியா வந்து எங்கே ஒளிஞ்சிருக்கான்னு தான் தெரியல, ஆனால் அவள் கண்டிப்பாக இங்கே தான்ப்பா எங்கேயாவது இருப்பா, கண்டிப்பாக அந்த ரியா வந்து கூடிய சீக்கிரம் நாங்கள் கண்டுபிடிச்சி கண்டிப்பாக அவளை தண்டனை வாங்கி கொடுக்குறோம்ப்பா, இல்லைன்னா எங்கள் கையினாலேயே அவங்கள நாங்கள் சுட்டுட்டு நாங்கள் ஜெயிலுக்கு போகிறோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஆனந்த் அருணும் அருணாச்சலத்துக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. இவங்க பேசுகிறது எல்லாத்தையுமே ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து நினைக்கிறாங்க, கண்டிப்பாக நம்ம வீட்டில் மட்டும் தங்க வச்சிருக்கோம்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அவங்க எல்லாரும் சேர்ந்து நம்மளையுமே வீட்டை விட்டு துரத்திடுவாங்களே, இப்போ என்ன பண்ணுறது, அந்த ரியா வந்து நம்ம வீட்டில் வந்து இருக்கிறாளே, அவள் வீட்டை விட்டு போகணும்னு சொன்னாலும் போக மாட்டேங்கிறா, நம்மளை வந்து பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்கா, இப்போ எப்படி ரியா வந்து வீட்டை விட்டு துரத்துறது, அவள் அந்த டைமண்ட் வேறு வச்சிருக்கா, அந்த டைமண்டை மட்டும் நம்ம எப்படியாவது ஆட்டியே போட்டுட்டோம்னா கண்டிப்பாக அந்த ரியா வந்து நம்மளே போலீஸில் மாட்டி விட்டுறலாம், அதுக்கும் வழி இல்லாமல் போயிட்டு ஆனால் அந்த ரியா வந்து ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நேரம் பார்த்து ரம்யா வந்து வர்றாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து கேட்குறாங்க, கார்த்தி இப்போ ஆண்டியோட உடம்புக்கு எப்படி இருக்குது, ஆண்டி வந்து கண்முழிச்சிட்டாங்களா, நான் இப்போ தான் கோயிலுக்கு போய்ட்டு ஆண்டிக்காக வேண்டிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே கார்த்திக் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து ரொம்பவே முறைச்சி பார்க்குறாங்க. அப்போ உடனே அருணாச்சலம் வந்து சொல்கிறாங்க, அபிராமி வந்து கண்முழிச்சிட்டாம்மா, அபிராமி வந்து இன்றைக்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாமா டாக்டர் வந்து சொன்னாங்க அப்படின்னு அருணாச்சலம் வந்து சொன்னதோட ரம்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னது அபிராமி வந்து கண்முழிச்சிட்டாளா, அது நடக்கக்கூடாதுன்னு நினச்சேன், கண்டிப்பாக வந்து நான் வேண்டி தான் அபிராமி வந்து கண்முழிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், அந்த தீபா வேண்டது வந்து பளிச்சு போச்சு, இப்போ எல்லாருமே தீபா வந்து பரிகாரம் பண்ணி அபிராமி வந்து பொழைச்சிட்டாங்கன்னு தானே நினச்சிக்கிடுவாங்க, இதை கண்டிப்பாக வந்து எப்படியாவது மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு ரம்யா வந்து அருணாச்சலத்துக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இப்போ தான் அங்கிள் நான் ஆண்டிக்காக வேண்டிக்கிட்டு கோயிலுக்கு போய்ட்டு அங்க பிரதர்சனம்லாம் பண்ணிக்கிட்டு வந்தேன், ஆண்டி எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ரம்யா பார்த்தீங்கன்னா தெரியாத மாதிரியே கேட்குறாங்க. அப்போ உடனே அருணாச்சலம் வந்து சொல்கிறாங்க, இது எல்லாத்தையுமே பண்ணினது தீபாலாம் என் பையன் சொன்னான் கார்த்தி. என்ன அங்கிள் சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து கேட்குறாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் மேடம் எல்லாத்தையும் நான் சொல்கிறேன், நான் அந்த கோயிலுக்கு வந்தேன், தீபா வந்து சாமி கிட்ட பாட்டு பாடிக்கிட்டு இருந்தா, அதை எல்லாத்தையுமே நான் பார்த்துட்டு தான் கோயிலேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி கார்த்தி சொன்னதோட ரம்யாவுக்கு பார்த்தீங்கன்னா வாரி தூக்கி போட்டுருது. அப்போ உடனே ரம்யா வந்து நினைக்கிறாங்க, கார்த்தி வந்து அந்த கோயிலுக்கு எப்போ வந்தான், நம்ம வந்து அதை பார்க்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே ரம்யா வந்து கேட்குறாங்க, கார்த்தி நீங்கள் கோயிலுக்கு போனீங்களே, எந்த கோயிலுக்கு போனீங்க, தீபா எந்த கோயிலில் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து சொல்கிறாங்க, ஆமாம் நான் கோயிலுக்கு போனேன், தீபா வந்து அம்மன் முன்னாடி வேண்டிக்கிட்டு அத்தைக்காக பாட்டு பாடிக்கிட்டு இருந்தா, அதை எல்லாத்தையுமே நான் பார்த்துட்டு தான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன், அங்கே தானே நானும் ஆண்டிக்காக வேண்டிக்கிட்டு அங்கே பிரதர்சனம்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, அங்கே நான் உங்களை பார்க்கவே இல்லையே, நீங்கள் எங்கே அங்கே இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து கேட்குறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து நினைக்கிறாங்க, ச்சே இந்த கார்த்தி வந்து தீபா வந்து முன்னாடியே வந்து பார்த்துட்டானா, நம்ம போட்ட பிளான் எல்லாமே வேஸ்ட்டாக போயிட்டு இப்போ எல்லா நல்ல பேருமே தீபாவுக்கு வந்து கிடைக்குது, இப்போ என்ன பண்ணுறேன்னு தெரியலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா செம கோவத்தில் இருக்காங்க தீபா மேலே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருணாச்சலமும் மீனாட்சியும் சொல்கிறாங்க, கார்த்தி நீ நேராக போய்ட்டு தீபா வந்து இந்த நல்ல விஷயத்த சொல்லி கூட்டிகிட்டு வாப்பா, தீபா வந்து கோயிலே இருப்பா, கண்டிப்பாக அவளை சீக்கிரம் போய்ட்டு அழைச்சிட்டு வாப்பா அப்படிங்கிற மாதிரி மீனாட்சியும் அருணாச்சலமும் சொன்னதோட சரிப்பா நான் கண்டிப்பாக போயிட்டு இப்போவே தீபாவை கூட்டிகிட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்த்தீங்கன்னா உடனே கார் எடுத்துக்கிட்டு தீபாவை அழைச்சிக்கிட்டு வரதுக்காக கோயிலுக்கு கிளம்புறாங்க.
கோயிலில் போய்த்து கார்த்தி பார்த்தீங்கன்னா தீபா வந்து எல்லா இடத்துலையுமே தேடுறாங்க. தீபா பார்த்தீங்கன்னா சாமி முன்னாடி போய்த்து உட்காந்துருக்காங்க. அப்போ கார்த்தி போய்த்து தீபா நீ வேண்டுனது எல்லாமே பழிச்சிட்டு அத்தை வந்து கண் முழிச்சிட்டாங்க, இனிமேல் அம்மாவுக்கு வந்து எந்த ஆபத்துமே வராது தீபா, நீ வேண்டுனது எல்லாமே வீண் போகலை தீபா, வா தீபா ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு தீபா பார்த்தீங்கன்னா செம்மையாக சந்தோஷப்படுறாங்க. அப்போ உடனே தீபா வந்து கார்த்திகிட்ட கேட்குறாங்க, என்ன கார்த்திக் சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையா, அத்தை வந்து கண் முழிச்சிட்டாங்களா, நான் அத்தை வந்து இப்போயே பார்க்கணும் கார்த்திக் சார், என்னை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே கார்த்திங்க சொல்கிறாங்க, வா தீபா இப்போயே அத்தையை போய்த்து ஹாஸ்பிட்டலில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்த்தீங்கன்னா காரில் அழைச்சிக்கிட்டு தீபாவை நேராக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வராங்க. ஹாஸ்பிட்டல் வந்த உடனே அபிராமி பார்த்தீங்கன்னா கண் முழிச்சிருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு தீபா பார்த்தீங்கன்னா ரொம்பவே கத்தி கதறி அழுவுறாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து சொல்கிறாங்க, தீபா நான் நல்லபடியாக கண் முழிச்சிட்டேம்மா, இனிமேல் எனக்கு எதுவும் ஆகாது, நீ